பகுதி எடுத்துக்கொண்டீர்கள். எடுத்துக்கொண்ட சிறு பகுதியிலும் உண்மைக்குள் பொய் அங்கே கலந்து விட்டது. சிந்தித்து செயலாற்றுங்கள். சிந்தனைக்காக சொல்கிறேன். எத்தி வைப்பது கடமை. எத்தி வைத்தால் பொறுப்பு முடிந்து விடுகிறது. எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் அது உங்களோடு உள்ளது. ஆத்திரப்பட்டு பழி வாங்குவதற்காக பேசுவதல்ல, கவலையோடு ஆதங்கத்தோடு நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக இது பேசுவது. Quran சுன்னாவினுடைய நடைமுறைகள் தெளிவாக உங்களுக்கு முன்வைக்கப்படவில்லை. தெளிவாக்கப்பட்ட விடயங்கள் திரை போடப்பட்டு உங்களுக்கு மூடுதலாக சொல்லப்பட்டது. திரை நீக்கப்பட்டால் தெளிவு பெறுவீர்கள் என்பதற்காக தெளிவாக இங்கே முன்வைக்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அதே மாதிரி சமுதாயத்திலே நூற்றுக்கணக்கான அநியாயங்கள் அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவன் தொழுகிறான், நோன்பு பிடிக்கிறான், நன்மையான காரியம். அதே நேரம் அதே வேளை அவன் பாவங்கள் செய்த நன்மைகள் அழித்து விடக்கூடாது. அதனால் பாவத்தை விட்டும் தடுக்க வேண்டும். இதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக சொன்ன வசியத்தின் பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு விடயம் கிடைச்சாலும் அதை எத்தி வையுங்கள் என்றார்கள். எனவே Quran அதை இறைவன் எங்களுக்கு நேர்வழிக்காக இறக்கி வைத்தான். அந்த Quran ஐ படிப்பது ஒவ்வொருவரின் கடமை, அந்த Quran ஐ போதிப்பது ஒவ்வொருவரின் கடமை. Quran ஐ இந்த ஜமாஅத்திலே போதிப்பது கிடையாது. வெறுமனே பத்து சூரத்துகளை வாசிப்பார்கள். Quran உடைய சட்டங்கள் ஒவ்வொன்றாக ஆராயப்படுவதில்லை. Quran உடைய சட்டங்கள் ஒவ்வொன்றாக பேசப்படுவதில்லை. Quran உடைய விளக்கங்கள் அங்கே விரிவாக அலசப்படுவதில்லை. இறைவன் விளங்குவதற்கு கஷ்டமானதாக அதை ஆக்கவில்லை, விளங்குவதற்கு மிக இலேசாக ஆக்கியிருக்கிறான். எனவேதான் அல்லாஹ் கேட்கிறான், வலக்கத் யஸ்ஸர்னல் Quran லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். இந்த Quran ஐ விளங்குவதற்கு மிக லேசாக ஆக்கி வைத்திருக்கிறோம், யாராவது சிந்தித்து பார்க்க இருக்கிறான் கேட்கிறான். அதில் உங்களுக்கு விளக்கம் இல்லையா? விளங்குவதற்கு அல்லாஹ் ஒரு தூதரை அனுப்பினான் விளங்கப்படுத்துவதற்காக. அந்த தூதர் அழகான முறையில் விளங்கப்படுத்தியிருக்கிறார். அந்த தூதருடைய ஆதாரபூர்வமான Hadhees கள், சஹீஹான Hadhees கள் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறது. இதனால் முழு உம்மத்துக்கும் நேர்வழிக்காக ஹாமீம் வல் கிதாபில் முபீன், தெளிவான வேதத்தின் மீது சத்தியமாக என்று தெளிவான வேதம் என்று சொல்கிறான். அந்த தெளிவான வேதத்தில் முழு உம்மத்துக்கு நேர்வழிக்காக வந்த தெளிவான வேதம் அது அதனுடைய வசனங்கள் எடுத்து அங்கே படிக்கப்படுவதில்லை. அந்த வசனங்கள் அதனுடைய கருத்துகள் ஆராயப்படுவதில்லை. கேட்டால் என்ன சொல்வார்கள்? அது Quran விளங்க முடியாது, ஒரு சாரார் மட்டும்தான் விளங்கலாம், எல்லோரும் விளங்க முடியாது. விளங்காத பொருளாகவே அவர்களால் சித்தரிக்கப்பட்டு கடைசியாக Quran ஐ விட்டு தூரமாக இருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, காபிர்கள் விளங்கினார்கள் அந்த Quran ஐ. அபூஜஹலுக்கு சொல்லப்பட்டது அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை, அபு சுஃபியான் ஏற்றுக்கொண்டான்.
அல்லாஹு தஆலா Quran விளங்க மாட்டான் என்று சொன்னால் அவன் Quran ஐ நிராகரிப்பவனாகத்தான் அவனை கருதுவான். ஏன்? அஃபலா யத்ததப்பரூனல் Quran அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. இவர்கள் Quran ஐ சிந்தித்து பார்க்க கூடாதா? இவர் உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டிருக்கிறதா என்று கேட்கிறான். அது காவிர்கள் பூட்டு போடப்பட்டவர்கள் அதை சிந்திக்காமல் இருந்தார்கள். சிந்தித்தவர்களுடைய உள்ளங்கள் திறந்தது. எனவே விளங்குவதற்கு இலேசாக ஆக்கப்பட்ட இந்த Quran அங்கு தப்லீகிலே படிக்கப்படுவதில்லை, வாசிக்கப்படுவதில்லை, அது மொழிபெயர்ப்பு பார்க்கப்படுவதில்லை, அதற்குரிய வியாக்கியானம் செய்யப்படுவதில்லை. மாறாக அவருடைய தாலீம் புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய அவர்கள் கொண்டு வரக்கூடிய தலைப்புகளுக்கு நேர்பாடாக சில வசனங்கள் எழுதப்பட்டு அவர்கள் விளங்குகின்ற விதத்திலே அங்கு எழுதப்பட்டிருக்கும். அந்த Quran உடைய விளக்கத்திற்கு அவர்கள் சில லைவான Hadhees களை, ஆதாரமான ஆதாரமற்ற Hadhees களை, சில நேரம் ஆதாரமான Hadhees களை, இன்னும் பல சம்பவங்களை எல்லாம் அங்கே நிரப்பி இருப்பார்கள், சொல்லி இருப்பார்கள். அவைகள் அங்கே வாசிக்கப்படுகிறது, அவைகள் நம்பப்படுகிறது, அதை நம்புகிறார்கள். இது ஆதாரபூர்வமானதா, ஆதாரபூர்வமற்றதா, Quran ஐ இப்படித்தான் விளங்குவதா விளங்குவதில்லையா என்ற விடயங்கள் எல்லாம் அங்கே விடப்படுகிறது. எனவேதான் நாங்கள் இதற்கு பின் சற்று சிந்தனையோடு, நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வது, சிந்தனையோடு நான் பேசப்படுகிற விடயங்கள் நியாயம் இருக்கிறதா என்று சிந்தனையோடு கேளுங்கள். கேட்டுவிட்டு இந்த ஒவ்வொரு விடயத்தையும் ஆராய்ச்சி செய்யுங்கள். முழு மனித சமுதாயத்திற்கு முழு வழிகாட்டியாக வந்த மார்க்கம், முழு நபிமார்கள் மூலமாக ஒரு பிரச்சாரம் இப்படித்தான் செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு முறை காட்டப்பட்டு வந்திருக்கிற போது அந்த நபிமாருடைய முறைக்கு மாற்றமாக எதற்கு முக்கியத்துவம் முதல் கொடுக்க வேண்டும், பின்னர் அதை பற்றி பேச வேண்டும், பாவங்களை எப்படி தடுக்க வேண்டும், நன்மைகளை எப்படி தடுக்க வேண்டும், எப்படி நட தடுத்திருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் எப்படி Dhava செஞ்சிருக்கார் என்ற அனைத்து முறைகளும் சொல்லப்பட்டிருக்க அவைகளை ஆராய்ந்து படித்து Dhava செய்யாமல் கண்மூடித்தனமாக நாங்கள் செய்கிற போது நாங்கள் போகின்ற வழி அது நரகத்திற்கு இட்டுச் சென்றிடலாம். அல்லாஹ் எங்களை காப்பாற்ற வேண்டும். எனவேதான் நாங்கள் உண்மைக்குண்மையாக இஹ்லாஸ் உள்ளவர்களாக இருந்தால், சுவனத்தின் வழிதானங்களின் வாழ்க்கை நோக்க வேண்டியிருந்தால், இதை சற்று சிந்தனைக்கு சீர்தூக்கி பார்த்து எடுத்து நீங்கள் நேரான வழியை Quran சுன்னாவிலே தேடி அந்த அடிப்படையிலே நடந்து வெற்றி பெறுங்கள் என்று கேட்டு இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.